இன்றைய ஸ்பெஷல் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி சின்ன விஷயங்களை பார்க்குறோம், தள்ளி விட்டு போயிடாதீங்க. விஷயம் என்னன்னு முழுமையாக கேளுங்க. நம்ம ஏற்கனவே மஞ்சிஸ்டாவை பற்றி ஒரு விளக்கம் சொல்லியிருக்கோம், அது கல்லடைப்புக்கு. இன்றைக்கி என்ன பண்ணணும், இது யாருக்கெல்லாம் பயன்படணும் அப்படிங்கிறது ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. பொதுவே ஐயாவுடைய அனுபவத்தை சின்னதாக சொல்லிடுறேன், கேட்டுக்கிடுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கன்னு தினந்தோறும் முகநூலில் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். காரணம் என்னென்னா, இப்போ கொஞ்ச காலம் கேரளத்திலேயே இருந்தேன். அங்கே செல்ல பிள்ளையாக வளம் வந்தேன். காரணம் என்னென்னா, அங்கே சின்ன குழந்தைகள்லேருந்து மனசாஸ்திரம், அவங்களுக்கு ஆயுர்வேதத்தில் அலாதி பிரியம், அவங்களுக்கு நம்பிக்கை கூடுதல். ஆனால் நான் பிறந்த இந்த நாட்டில் ஆயுர்வேதத்தை பற்றி அதிகம் தெரியாது. ஆனால் சித்த ரகசியமும் சித்தர்களும் அதிகம் வசித்த இடம் தமிழ்நாடு தான். ஆனால் அந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கி இதனுடைய பார்வை கொஞ்சம் கம்மியாக தெரியுது. காரணம் என்னென்னா, எல்லாம் எல்லாரும் தெரிஞ்சிருக்க முடியாது. அதே சமயத்தில் சில பேருக்கு ஏதாவது ஒரு குறைபாடு நேர்ந்திருக்கலாம். அதுக்காக ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து சித்த மருத்துவத்தை குறை சொல்ல முடியாது. இதெல்லாம் தெய்வம் நமக்கு ஒரு காலகட்டத்தில் இல்லை, இப்போவும் ஃப்ரீயாக தான் நமக்கு அதை கொடுத்துருக்கு. ஆனால் இதை இதை நம்ம தேட முடியாத ஒரு காரணத்தினால நம்ம இன்றைக்கி காசு கொடுத்து வாங்குகிறோம். அதுதான் உண்மை. ஐயா வந்து ஆல்ரெடி ஆன்மீகமும் ஆயுர்வேதமும் எனது இரு கண்கள் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு லட்சியவாதி. ஆகையினால உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக அறிவு ஞானம் தேடணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அதற்குண்டான பயிற்சிகள் கொடுக்கப்படும். எளிய பரிகாரத்தோடு இலவச கவுன்சிலிங். 2, ஆயுர்வேதத்தை பற்றி, ஆயுர்வேதம் இன்றைக்கி நேற்றல்ல, இயேசுபிரான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே, கிமுக்கு முன்னாடி, கிறிஸ்துவுக்கு முன்னால் 2000 மூலிகை இந்தியாவில் பயன்படுத்தினதாக சரித்திரம். அதே மாதிரி சைனாவில் இயேசுபிரான் பிறக்கிறதுக்கு முன்னாடி 7000 மூலிகை பயன்படுத்தியதாக சரித்திரம். இன்றைக்கும் நம்ம சென்னையில் உள்ள ரிப்பன் பில்டிங்கில் உள்ள லைப்ரரிக்கு போனீங்கன்னா பழைய புக்ஸுங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நம்மளுடைய தேடல் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அந்த வகையிலே ஆன்மீகமும் ஆயுர்வேதமும் எனது இரு கண்கள். எனக்கு எப்போவுமே ஆரோக்கியம் ரொம்ப பலமாக இருக்கணும்.
ஆரோக்கியத்தை போய் நீங்கள் கடையில் வாங்க முடியாது, விலை கொடுத்து வாங்கவே முடியாது. அப்போது நம்ம ஆளுக்கு சாப்பிட்றதுக்கும் பேடுறதுக்குமே ட்ரைனிங் பத்தாது, அப்படி தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து கண்டதும் சாப்பிடணும், அவ்வளோதான். அந்த மோகம், அந்த ஆசை. ஆனால் தப்புன்னு சொல்ல வரல, பட் எப்போ சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற ஆதாரத்தை படிங்க. யாராவது அருகில் உள்ளவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க, அது தப்பே கிடையாது. தெரியும்னு போய் நம்ம தோக்கிறத விட தெரியாதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ஜெயிக்கலாம். இதுதான் தினந்தோறும் ஒவ்வொரு ஒரு போஸ்ட்டுகளாக ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு இருப்பேன், பாருங்கள். இப்போது இந்த மஞ்சிஸ்டாவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பக்கத்தில் மஞ்சிஸ்டா வேறு, அதனுடைய பொடி, அருகில் பார்த்தீங்கன்னா பன்னீர். நல்லா பாருங்கள், உயர்ந்த பன்னீர்னு இருக்கும். இப்போ இந்த பன்னீரை என்ன செய்கிறது? ஒரு சகோதரி கேட்டாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரரு அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தின் பேரில் அதுக்கான விளக்கம்தான் இது. இது முகத்துக்கு அழகுக்காகவும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது, இந்த குழந்தை பிரசவம் ஆன உடனே வயிறெல்லாம் வர வரையாக புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த புள்ளிகளுக்கெல்லாம் இந்த பன்னீரில் கொஞ்சம் போல் குழச்சி அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 10-15 நாளில் பாருங்கள், பழைய மாதிரி உங்களுடைய நிறம் மாறிடும். அதே மாதிரி கண்ணுக்கு கீழே வளையம், கருப்பு வளையம், அந்த மாதிரி உள்ளதுக்கு அப்ளை பண்ணலாம். காலையில் எழுந்துச்சி கழுவிடலாம். ஒன்றும் இது வந்து தோஷம் செய்யாது. இதுக்கான விஷயங்கள் இன்னும் சொல்ல இருக்குது. இன்னும் புது புது விஷயங்களை சொல்ல காத்துட்ருக்கேன். முடிஞ்ச வரை உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்பொழுதும் இந்த சேனலுக்கு வேணும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் அதை அறிமுகப்படுத்தி, பெரும்பாலும் ஏன் ஆண்களுக்கான ஸ்பெஷல் கொடுக்குறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஆண்களால் பெண்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது நான் இந்தியாவை சுற்றி வலம் வர்ற ஆள். காரணம் 1-2 பிரதேசம் அல்ல, 32 பிரதேசமும் வலம் வந்த ஒரு அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். அதையெல்லாம் பார்க்குறதுக்கு காரணம் நம்ம ஆண்களாக நடந்துக்கலை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. அதனால் ஆண்களுக்கு இது வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இல்லாமல் சிம்பிளான விஷயங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை சிறப்பாக எடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.